காலபுருஷ சக்கரத்தில் கடைசி ராசியாக வலம் வரக்கூடிய மீன ராசிக்கு வணக்கங்க. நம்முடைய அதிபதி குரு பகவான். இவருடைய கடைக்கண் பார்வை இருந்தால் கூட போதும், ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவருடைய பார்வை எதுக்கானதுன்னா குறிப்பாக தனவிருத்திக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் இல்லையா? ஆனால் இவருடைய பார்வை அப்படிங்கிறது இதோட மட்டும் நிற்காதுங்க. குறிப்பிட்டு இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் இவருடைய பார்வை இருந்தால் ஒட்டு மொத்தமாக ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே நல்ல காலம் பிறக்கும். ஸோ இவர் அதிபதியே வச்சிருக்க மீன ராசிக்கே அப்போ எப்பவுமே அதிசயங்களா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க இல்லை. இந்த கொத்தனார் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் வீட்டை அழகழகாக பார்த்து கட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களோட வீடு போய் பார்த்தோம் அப்படின்னா குடிசை வீடாகவும் மழை பெஞ்சா ஒழுகிற மாதிரி இருக்கும், ஓட்டை வீடுன்னு கூட சொல்லலாம். அதாவது நம்முடைய உழைப்புங்கிறது நமக்கு பயன்படாமல் மற்றவங்களுக்கு பயன்படும். நம்மளால் பயன்பெற்றவங்களாக இருப்பாங்க, நமக்கு பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் மீனத்துக்கு பெருசாக எந்த ஒரு இடத்துலையும் உதவிகள் கிடைச்சதில்லை. ஸோ மீன ராசி அப்படின்னாவே அப்போ கஷ்டத்துலேயே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்க அதுவும் இல்லைங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான். அந்த ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை கூட மீன ராசி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் யாரையுமே துச்சமாக நினைக்க மாட்டாங்க. எவ்வளவு கீழே இருந்தாலும் யாரையுமே வந்து பார்த்தா வசதியாகவும் பார்க்க மாட்டீங்க. தன்னோட உழைப்பால் உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக தன்னுடைய தேவைகளை மட்டும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது கேட்கக்கூடாதுங்கிறதுல உறுதியான மனம் கொண்டவங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட மீனத்துக்கு இப்போ நேர காலம் எப்படிங்க இருக்குது? நிச்சயமாக சொல்லணும்னா சாதகமே இல்லை. தினம் தினம் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில தான் மீனத்துடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தினம் தினம் மீனராசிக்கு இருக்குது. அந்த வகையில் சனி பகவானினோட ஒரு இடமாற்றம் வந்து அப் இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைய போகுது. அதாவது சனீஸ்வர பகவானால் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லைன்ட்டு நிறைய இடங்கள்ல உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு அப்படியே உள்டான்னு வச்சுக்கோங்களேன். அதில் நல்லா இருக்குது இல்லை அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஒருத்தன் வந்து சதா நேரமும் நமக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு வாழ்ந்துட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அவனுக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு, ஃபுல்லாக எல்லாமே மறந்துருச்சு. அப்போது என்ன செய்வான்? எதுவுமே பண்ண மாட்டான். ஒன்று அமைதியாக உட்காருவான், இல்லை என்ன செய்வான், நம்மக்கிட்ட நட்பாக இருப்பான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பாக மா மாற போகிறாருங்க.
நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் பயன்படுத்துகிறோங்கிறதுல மட்டும்தான் நமக்கு வந்து மாற்றம் உண்டாகிறதும் ஏற்றம் வர்றதும் இருக்குது. அது என்ன ஏதுங்கிறது தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமான காலம்னே சொல்லலாங்க. எப்படின்னா இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே சுப பலன்களாக நடக்க போகுது. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை உங்கள் வீட்டு கதவு வந்து தட்டுங்க. குறிப்பாக தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக, நட்பு வட்டாரம் ரீதியாக சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சௌபாக்கியம் ஏற்பட போகுதுங்க. இதெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது இதுன்னு எதை சொன்னாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இப்போ நம்ம கடவுள்கிட்ட வேணும்னா கடவுள் எப்படியாச்சும் இது நல்லது நடக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தானே வேண்டுவோம். அப்படிதாங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. இனி இவரால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். சந்தோஷம் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோடு உங்கள் வேலையில் செயல்பட போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி சொந்தக்காரங்களுக்கும் சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்கும். மன நிறைவை அடைய போகிறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் வந்து கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதல்களை தைரியத்தோடு செயல்பட போகிறீங்க. உங்களுடைய முழு திறமைகளையும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வெளிப்படுத்தி வெற்றியையும் பெற போகிறீங்க. பழைய கடன்கள் எல்லாமே வசூலாகும். இதோட மீன ராசிக்காரர்களுடைய எதிரிகள் எல்லாருமே பலம் இல்லாமல் போக போகிறாங்கங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறைந்து சிந்தனை தெளிவு உண்டாகும். உடன்பிறப்பு வழியில் நண்பர்கள் வழியில் நன்மைகளை அடைய போகிறீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்திப்பீங்க. உங்களுடைய தோற்றத்தில் பொலிவு ஏற்படுது. புத்திசாலிகளோட நட்பு கிடைக்கும். அது உங்களுக்கு பலம் கொடுங்க. மகிழ்ச்சி பிறக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எல்லாமே வியாபாரம் பிடிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றங்களை பார்க்க போகிறீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய நட்பு வந்து உயரப்போகுதுங்க. எல்லாரும் உங்களை விட்டுட்டு போனவங்க எல்லாருமே இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு தப்பு தான் ஏன் உன்னை பற்றி பேசுனது தப்பு தான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து அப்படியே உல்டாவாக பேசுவாங்க. உங்களை பாராட்டி பேசுவாங்க. அதே போல் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் எல்லாமே நீங்குது. குறைஞ்ச அளவு முதலீட்டில் அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி மாற போகிறீங்க. எதிரிகளால் நீங்கள் வந்து உங்களுக்கு தொல்லைகளே ஏற்படாது. உடல் உபாதைகள் ஏற்படாது. ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்தில் அது வந்து முழுசாக குணமாக போகுது. வீண் கோர்ட்டு கேஸு வழக்குல இருந்து கூட விடுபட போகிறீங்க.
வெளியில் கொடுத்திருந்த பணம் கூட இப்போ திரும்ப கைக்கு வந்து சேரப்போகுது. போன இடத்துல எல்லாமே பிரச்சனை. இனி உங்களுக்கு போகிற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. முதல் மரியாதை கிடைக்குங்க. அதே போல் சிலருக்கு நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடியேற போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க சமயத்தில் நண்பர்கள் செய்வாங்க. கௌரவத்திற்கு எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு வந்து இருக்காதுங்க. களவு போன பொருள்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பிடிமானம் இருக்குங்க. எது நீங்கள் நினச்சாலும் அது சரி, அது மழை மழைன்னு நடக்குங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற பயம் வந்து விலகி மகிழ்ச்சிகரமான செய்திகளை கேட்க போகிறீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கும் பதிவு வருமானமெல்லாம் வந்து சீராக இருக்க போகுதுங்க. நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது. ஆனால் மேலதிக மேலதிகாரிகள் கிட்ட வந்து நம்ம வந்து பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவை மீறி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க என்னதான் உங்ககிட்ட அன்பாகவும் பண்பாகவும் பழகுனாலும் அவங்களோட கர்வத்தில் கட்டாயம் இருப்பாங்க. பார்த்து உஷாராக இருந்து பழக்க வழக்கங்களை பார்த்து சூதானமாக இருந்துக்கங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நல்ல நட்பு இருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி என்னதான் போட்டி பொறாமல் இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டு அழகாக சமாளிக்க போகிறீங்க. ஒரு சமயோஜித புத்தினால ஈஸியாக தப்பிக்க போகிறீங்க. புதிய கஸ்டமரெல்லாம் தேடி பிடிப்பீங்க. சந்தை நிலவரங்களுக்கு போவீங்க. கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்களில் சிரமங்கள் வந்து இருக்காதுங்க. கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் கிட்ட நெருக்கமாக இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செஞ்சு உங்கள் கௌரவம் வந்து உயரப்போகுது. உங்களை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போக போகுதுங்க. வருமானம் நல்லா இருக்கும். சக கலைஞர்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் கிட்ட ரொம்பவே அன்பாக நடந்துக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் குடும்பத்தில் வந்து பொறுமையாக சால்வ் பண்ணணும். அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். படிப்பில் வெற்றி கிடைக்குங்க. ஞாபக சக்தி, அறிவாற்றல் எல்லாமே பல மடங்கு உயரப்போகுது. எதிர்கால கல்வி திட்டங்கள்லாம் நிறைவேற்றிக்கக்கூடிய வாய்ப்பாக இது அமைய போகுதுங்க. ஒட்டுமொத்த கார ஒட்டுமொத்தமாக மீன ராசிக்காரர்களே, சனீஸ்வர பகவான் இத்தனை நாளாக எத்தனை கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சீங்களோ, பயந்துட்டு இருந்தீங்களோ, அது எல்லாத்துக்குமே வந்து இப்போ உங்களுக்கு ஈஸியாக சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இன்னொன்று முதல் விஷயம், உங்களோட ஆளுமையும் அதிகாரத்துக்கும் வழி பிறக்குங்க. குடும்பத்தில் மனைவி வழியில் உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே பணம் கேட்டு தொல்லை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வரக்கூடிய பணத்தை சேமிக்க பாருங்கள். அதே போல் உடன்பிறப்புகளில் விட்டு கொடுத்து போகிறது, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. வீண் வாக்குவாதங்கள்லாம் வேணாங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது.
உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கும். இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆரோக்கியத்தில் கவனம் வந்து ரொம்பவே வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இருந்த தடை எல்லாமே விலகுது. வீடு, வாகனம், நகை எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். அயல் நாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீசா கிடைக்கும். வாங்கின கடனை கட்டக்கூடிய நிலை வந்து உண்டாகுங்க. வக்கீலை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவெடுங்க. விஐபிகளோட நட்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாள் ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லைங்க. வாழ்க வளமுடன்.